ஜல்லிக்கட்டு தடைக்கு முக்கிய காரணமாக விளங்கும் பீட்டா அமைப்பின் வரவு செலவு கணக்குகள் ஏதும் வெளிப்படையாக இல்லை என்று பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து டெல்லியில் அக்கட்சியைச் சேர்ந்த ஆசிர்வாதம் ஆச்சாரியா நியூஸ்7 தமிழுக்கு அளித்துள்ள பிரத்யேக பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
பீட்டா இந்தியா வந்து டொனேஷன்ஸ் கலெக்ட் பண்ணி தங்களுடைய விலங்குகள் பாதுகாப்பை குறித்து மக்கள்கிட்ட கொண்டு போய் அவேர்னஸை சேர்க்குறோம் அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணுறாங்க. அவங்களுடைய 31/3/2015 பேலன்ஸ் ஷீட் படி இந்தியாவில் மட்டும் அவங்க வசூல் பண்ணியிருக்கிற தொகை வந்து 1,88,03,748 ரூபாய். ஃபாரின்லேருந்து, அதாவது வெளிநாடுகள்லேருந்து அவங்களுக்கு கிட்டத்தட்ட 5,22,94,751 ரூபாய். ஆக மொத்தம் 7,14,33,566 ரூபாய் இவங்களுக்கு வந்து இந்தியாவிலேருந்தும் ஃபாரின்லேருந்தும் டொனேஷன் வந்திருக்குது. அதே சமயம் அவங்களுடைய வெப்சைட்டில் இவங்க கலெக்ட் பண்ணுற டொனேஷன் எப்படி செலவு பண்ணுறாங்க, எந்தெந்த விதமாக அவங்க செலவு பண்ணுறாங்க, அதுக்குரிய எந்த ஒரு தகவல்களையும் அவங்க வெளியிடலை. அந்த கம்பெனிஸோடைய ப்ரொமோட்டர்ஸ் யார் அப்படின்றதும் அவங்களுடைய வெப்சைட்டில் இல்லை. விலங்குகளை பற்றி இவங்க அவங்க விலங்குகளோட நலத்தை பற்றி பேசுகிறவங்க முதல்ல டிரான்ஸ்பரன்சியை வந்து அவங்க கற்றுக்கணும். எதை மறைக்க விரும்புகிறாங்க? ஃபாரின் ஃபண்டு வருதா, அந்த ஃபண்டை வந்து எப்படி செலவு பண்ணுறாங்க, யாருக்காக செலவு பண்ணுறாங்க, அந்த டீட்டெயில்ஸ் எதுவுமே வெப்சைட்டில் கிடைக்கல. எனக்கு கிடைத்த தகவல்கள் படி அந்த பணத்தை வந்து 4 தலைப்புகளில் அவங்க செலவிடுறாங்க. ஒன்று வந்து அவேர்னஸ் ப்ரோக்ராம், ரெண்டாவது வந்து கம்பேஷனேட் சிட்டிசன் ப்ராஜெக்ட், மூணாவது ஃபண்ட் ரைசிங் எக்ஸ்பென்சஸ், நாலாவது பீட்டா யூத் அப்படின்னு. ஆனால் அதில் செலவு பண்ணும்போது அதை பற்றி எந்த ஒரு தகவல்களையும் அவங்களோட வெப்சைட்டில் அவங்க தெரிவிக்கலை. இந்த தகவல்களையும் எனக்கு ஒரு சில பேர் அனுப்புனாங்க. அந்த தகவல்களை வச்சு நான் இவ்வளோ பணத்தை இவங்க எவ்வளோ வசூல் பண்ணுற பணத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். என்னுடைய கேள்விகள் என்னன்னா, பீட்டா வந்து எப்போ கோர்ட்டில் போய் ஒரு ஜல்லிக்கட்டுக்கு தடை வாங்க நிற்கும்போது நம்ம ஒன்று சொல்லுவோம், நீங்கள் இன்னொருத்தர் மேலே குற்றம் சாட்டும்போது உங்களை நீங்களே ஒரு தடவை கேள்வி கேட்டுக்கோங்க, நீங்கள் யோக்கியமானவர்களா, அந்த கேள்வியை நீங்கள் முதல்ல கேட்டுக்கோங்க அப்படின்றது. இவங்க முதல்ல அவங்களுக்கு எங்கேருந்து பணம் வருது, அந்த பணத்தை அவங்க எப்படி செலவு பண்ணுறாங்க, யார் இதுக்கு பின்புலமாக இருக்கிறாங்க, ஒரு தொழில் நிறுவனம் வந்து இதுக்கு பின்புலமாக இருக்கிற மாதிரியான ஒரு தகவல்கள் வரும்போது அதையெல்லாம் அவங்க அதை வந்து வெளிக்கொண்டு வராமல் ஜல்லிக்கட்டை நிறுத்தணுன்ற ஒரே ஒரு குறிக்கோளோட அவங்க செயல்படுறது அவங்களுடைய செயல்பாட்டின் மேலேயே ஒரு கேள்விக்குறியை எழுப்பி.